பழனியில் நடைபெற்று வரும் அனைத்துலக முத்தமிழ் முருகன் மாநாட்டை காணொலி மூலம் தொடங்கி வைத்த முதலமைச்சர் மு க ஸ்டாலின் பக்தர்கள் விரும்பும் ஆட்சியை திமுக நடத்தி வருவதாக தெரிவித்துள்ளார். தமிழக அறநிலையத்துறை சார்பில் திண்டுக்கல் மாவட்டம் பழனியில் அனைத்துலக முத்தமிழ் முருகன் மாநாடு இன்றும் நாளையும் இரண்டு நாட்கள் நடைபெறுகிறது. பழனியில் உள்ள பழனியாண்டவர் கலை பண்பாட்டுக் கல்லூரியில் நடைபெறும் இந்த மாநாட்டை சென்னையில் இருந்து காணொலி காட்சி மூலம் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் இன்று தொடங்கி வைத்தார். அப்போது பேசிய அவர், ஒவ்வொருவருக்கும் ஒரு நம்பிக்கை இருக்கும், அவற்றுக்கு திமுக அரசு தடையாக இருந்ததில்லை என்றும் பக்தர்கள் விரும்பும் ஆட்சியை திமுக நடத்தி வருவதாகவும் கூறினார். திடீரென முருகன் மாநாடு நடத்தப்படவில்லை என்ற அவர், குடமுழுக்கு உள்ளிட்ட பல ஆலய திருப்பணிகளை திமுக அரசு செய்துள்ளது என்றும் கூறினார்.
ஏதோ திடீர்னு பழனியில் மாநாடு நடத்தலை. இப்படிப்பட்ட பணிகள்லாம் செஞ்சுட்டு தான் பழனியில் இந்த மாநாட்டை இந்து சமய அறநிலையத்துறை நடத்துறது. ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு விதமான நம்பிக்கைகள் இருக்கும். அதில் உயர்வு தாழ்வு இல்லை. அந்த நம்பிக்கைகளுக்கு திராவிட மாடல் அரசு எப்பவும் தடையாக இருந்தது இல்லை. அது மட்டுமல்ல, அனைவரது நம்பிக்கைக்கும் நன்மை செய்து தரக்கூடிய அரசாகவும் செயல்பட்டு வருது. திராவிட மாடல் என்பது எல்லாருக்கும் எல்லாம் என்ற கருத்தியலை அடிப்படையாக கொண்டது.
இந்த மாநாட்டில் முன்னூற்றுக்கும் மேற்பட்ட வெளிநாட்டவர்கள், வெளிநாட்டு அமைச்சர்கள், பிரதிநிதிகள், நீதிபதிகள், ஆதீனங்கள் உள்ளிட்டோரும் பங்கேற்றுள்ளனர். மாநாட்டில் தமிழ் கடவுள் முருகனின் வழிபாட்டு சிறப்பு, இலக்கிய சிறப்பு குறித்து கருத்தரங்குகள் நடைபெறுகின்றன. முருகனின் புகழ் குறித்த ஆயிரத்து முன்னூறு ஆய்வுக் கட்டுரைகள் வெளியிடுதல் உட்பட பல்வேறு நிகழ்ச்சிகளும் நடைபெறுகின்றன. இதனிடையே கோவையில் செய்தியாளர்களிடம் பேசிய முன்னாள் தமிழக பாஜக தலைவர் தமிழிசை சவுந்தரராஜன், முத்தமிழ் முருகன் மாநாடு ஓட்டுக்காக நடத்தப்படுவதாக குற்றம் சாட்டினார். மாநாட்டை தொடங்கி வைக்க பழனிக்கு முதலமைச்சர் நேரில் செல்லாதது ஏன் என்றும், சிறுபான்மையினர் மாநாடு என்றால் முதலமைச்சர் நேரில் செல்லாமல் இருப்பாரா என்றும் அவர் கேள்வி எழுப்பினார்.
எதுக்கு திடீர்னு முருகனை வந்து தன்னோட ஆளுமைக்குள்ள கொண்டு வரணும், முருகனை வந்து திடீர்னு முத்தமிழ் கடவுள் முருகனா ஆயிட்டாரு அப்படின்னு சொல்லும்போது நாங்கள் தான் வேலை எடுத்தோம், நாங்கள் தான் அதில் செயல்படுத்தினோம். ஆனால் அப்பொழுது இதே முருகனை மிக கீழ்த்தரமாக ஒருவர் பேசினார். அப்போ நடவடிக்கை எடுக்கல. இன்னைக்கு நீங்கள் முருகனை பாராட்டலைன்னா, ஆன்மீகத்தை நீங்கள் கையில் எடுக்கவில்லை என்றால் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு உங்களுக்கு மிகப்பெரிய கேள்விக்குறியாகிவிடும் என்பதற்காக அவர்கள் இப்பொழுது முருகனை பிடித்துக் கொண்டிருக்கிறார்கள் என்பதுதான் எனது கருத்து.